ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் கடகராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். கடகராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன ஜோதிட தாள்களை சொல்ல போகிறோங்கிறத வீடியோ பார்த்தீங்கன்னா தான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் அடுத்த ஒரு அத்தியாயமானது ஆரம்பமாயிருக்கு. இந்திய அத்தியாயம் ஆரம்பமாகினதுனால உங்களோட ராசிக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அடுத்த அத்தியாயம் அப்படின்னு சொன்னல, அடுத்த அத்தியாயம் என்ன ஆரம்பமாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் தாங்க தற்போது பிறந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுல தமிழ் மாதமான நான்காவது மாதமானது தற்போது பிறந்திருக்குங்க. நான்காவது மாதம் பிறந்திருக்குல்ல, இந்த மாதத்துல சூரியன் வந்து எந்த ராசியில பயணம் செய்வார்னா கடக ராசியில பயணம் செய்வாருங்க. ஆக்சுவலி இது கர்க்கடக மாதம் என்று அழைக்கப்படும். தமிழ் மாதங்கள் மொத்தம் பன்னிரெண்டு இருக்கு. அதுல நான்காவதாக வரக்கூடிய இந்த ஆடி மாதம் ஒரு தெய்வீக மாதம் என்று போற்றப்படுவது. அதற்கு காரணம் சூரியன் கடகராசியில வர்றதுதான். இது தாட்சாணிய புண்ணிய காலமானது ஆரம்பமாகுது. இந்த ஆடி மாதத்துக்குன்னு நிறைய சிறப்புகள் இருந்து இருக்கு. ஆடி மாதத்துல என்ன பலன்கள் உங்க ராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ண போறேன். ஸோ கடக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஃபஸ்ட்டு ஆடி மாதத்துடைய சிறப்புகள் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது சிறப்பு முக்கியமான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஆடி மாத பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ஆடி மாதம் ஜூலையுடைய பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஆடி மாதத்துடைய அந்த சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் முதல்ல ஆடி மாதத்துடைய சிறப்புகளை வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். ஆடி மாதம் பிறந்ததும் தாட்சாணியம் ஆரம்பிக்கிறது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாணிய காலமாகும். இந்த புண்ணிய காலகட்டங்களில் புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷம். அதே போல் ஆடி மாதத்தை கணக்கிட்டு தான் பண்டிகைகளுடைய தொடக்கம் ஏற்படுகிறது. ஆடி மாதத்தை முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். ஆடி மாதத்துல தான் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் பன்னிரெண்டு நாட்கள் அம்மனுடைய ஆடி தபசு திருநாள் நடைபெறும். காரணம் என்னன்னா அரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த இந்த விழா நடத்தப்படுகிறது. அப்புறம் ஆறு நம்மளுடைய ஜீவ நாடி ஆகிறதுனால ஆடியில் புதுநீர் வருவதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாகவே ஆடியில் தமிழ் மரபாகவே இருக்குது. அப்புறம் ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும். அப்புறம் தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழா நடத்தப்படுகிறது. எனவே ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்ற ஒரு தனி மரியாதையே இருக்குது. கேரளாவில் ஆடி மாதத்தை கஷ்டமான மாதம் என்று அம்மாநில மக்கள் கருதுறாங்க.
ஆடி அமாவாசையில் மறைந்த முன்னோர்களுக்கு பிதிர்க்கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்திருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும். அப்புறம் ஆடி பௌர்ணமி தினத்துல தான் ஐகிரியவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைணவ தலங்களில் இதனால் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அப்புறம் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளால் ஆன கதம்ப சாதம் ஆடியில் படைப்பது விசேஷம். ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக் தேவதை விரதம் இருக்க வேண்டும். அன்று திக் தேவதைகளை அந்தந்த திக்களில் வணங்கி பூஜித்தால் நினைத்தது நடக்கும். அப்புறம் ஆடி மாதம் சுக்லாபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாத சுக்லாபட்ச ஏகாதசி வரை உபவேஷம் இருந்து குடும்பத்தில் வந்து அமைதி ஏற்படும். ஆடி மாதம் கிராம தேவதை கோவில்கள் உள்பட திறக்காத எல்லா கோவில்களிலும் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறுவது விசேஷம். ஆடி செவ்வாய்க்கிழமையில கோவிலில் எலுமிச்சப்பழ விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன் கிடைக்கும். ஆனால் எலுமிச்சப்பழ விளக்குகளை ஒருபோது வீட்டில் ஆடியில் ஏற்றக்கூடாது. ஆடி மாத வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்தது நடைபெறும். வீட்டில் சகல செல்வங்களும் குவியும். அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டம் தேவாலயம் என்ற ஊரில் முருகன் கோவில் இருக்குது. ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு ஆண்டும் அங்குள்ள முருகனுக்கு கூட கூடையாக மலர்கள் கொட்டி மலர் அபிஷேகம் செய்வாங்க. இதை வந்து அந்த பகுதி மக்கள் ஆடியில் மலர் முழுக்கு அழகு வேல்முருகனுக்கு என்று சொல்வாங்க. அப்புறம் ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமர்சையாக நடைபெறும். அப்போது பெருமாள் மண்டபத்துக்கு எழுந்தருள்வார். அப்புறம் ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில காமாட்சியை வணங்கினால் திருமண தடைகள் விலகி சுபம் உண்டாகும். அப்புறம் ஆடி மாதம் முழுவதுமே மீனாட்சி வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். ஆடி மாதத்தில் முத்துமாரியம்மனை மன உருக வழிபட்டால் திருஷ்டிகள் விலகிவிடும். அப்புறம் ஆடி மாதத்தில் சுக்ல துவாதசியில மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் வந்து பெருகும். அப்புறம் ஆடி மாதத்தில் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும். அப்புறம் ஆடி மாதத்தில் சுக்லபட்ச திரியோதசியில பார்வதி தேவி நினைத்து விரதம் இருந்தால் நினைத்தது நடக்கும். அதே போல கஜேந்திரன் என்ற யானையை முதல்ல கவ்விய போது அந்த யானை ஆதிமூலமே என்ற கதறை உடனே திருமால் சத்ராயுகத்தை ஏவி யானையை காப்பாற்றினார். இதனை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் ஆடியில் இன்றும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருமால் தலங்களில் கஜேந்திர மோட்ச வைபவம் நடத்தப்படுகிறது. அப்புறம் ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். அப்புறம் தஞ்சாவூரில் நிசும் சூதனி உக்ரகாளியம்மன் கோவில் இருக்குது. ஆடி பதினெட்டாம் பேருக்கு தினத்தன்று தஞ்சை மாவட்டத்தில் கிறிஸ்துவர்கள் அங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொட்டி ஆட்டுக்கறி படையிலிட்டு வழிபடுவதை வழக்கத்தில் வைத்திருக்கிறாங்க. அப்புறம் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்வம் வந்து சேரும். அப்புறம் ஆடி மாதம் ஏதாவது வெள்ளிக்கிழமை அம்மன் அவகானம் செய்து வீட்டுக்கு வரவழைத்து வழிபடுவது சிறப்பு தரும். இந்த மாதிரி தாங்க ஆடி மாதம் பல சிறப்புகள் வந்து இருக்குது. இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் அடுத்த அத்தியாயமாக உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கடக ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
ஸோ உங்களோட ராசிக்காரங்க நீங்கள் இந்த பலனை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, ஆடி மாத பலன் என்னங்கிறத உங்களுக்கு இப்போ அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி குடும்பத்தினரோடு அதிக பற்று கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் இளைய சகோதரர்களோடு சின்ன சின்ன நெருக்கடல்கள் ஏற்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அது கண்டிப்பாக வந்து மறையும். தாய் தந்தை ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் வந்து தேவை. அவர்களுடைய மருத்துவ செலவிற்கு சிறிது தொகையை செலவழிக்க வேண்டியது வரும். அப்படி செலவழிக்கும் போது அதை பற்றி கவலைப்படாமல் செலவழிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் விசேஷங்கள்லாம் வந்து ஆடியில் வந்து நடக்கும். உங்கள் தைரியத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறைவனை வந்து வேண்டுங்க. கண்டிப்பாக இறைவனுடைய அருளால் உங்களுக்கு தைரியம் ஏற்படும். அப்புறம் பிள்ளைகளுடைய மேல் கவனம் வைக்க வேண்டும். முன்னோர்களை நீங்கள் அமாவாசையில் வழிபாடு செய்யணும். மறைவிடங்களில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உடல் ரீதியாக மறைவிடங்களில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி புதிய உத்வேகம் பிறக்கும். தந்தையருடன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து மறையும். அதனால் தந்தையருடன் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது நிறைய விட்டு கொடுத்து போங்க. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நினைத்த இடத்துல நல்ல வேலை இந்த ஆடியில் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்குன்னு அங்கீகாரம் கிடைக்கும், அதிசயம் நடக்கும். அப்புறம் தொழில் செய்பவர்களுக்கு லாபகரமான முதலீடுகள் செய்யணும். ஆனால் யாரையும் நம்ப வேண்டாம். உங்கள் மீது யார் மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்களையே நம்புங்க, வேற யாரையும் நம்ப வேண்டாம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆடியில் கடுமையாக உழைப்பதன் மூலம் முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து ஏற்படும். அப்புறம் நண்பர்களுடைய உதவியால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தி கொண்டீங்கன்னா கலைத்துறையில் உங்களுக்குன்னு ஒரு இடத்த பிடித்து ஜொலிக்க முடியும். அதனால் சின்ன வாய்ப்போ பெரிய வாய்ப்போ எதுவாக இருந்தாலும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியது இந்த ஆடியில் இருக்குது. மேலிடத்திலிருந்து முக்கிய பொறுப்புகள் உங்கள் கையில் வரும். அதெல்லாம் கரெக்டாக மேனேஜ் பண்ணுங்கள். ஆக்சுவலி நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக மேனேஜ் பண்ணி எல்லாம் செயல்பட்டிங்கன்னா சந்தோஷமான செய்தி ஆடியில் உங்களுக்கு வந்து சேரும். அப்புறம் மாணவர்கள் கூட பாதியில் விட்ட படிப்பை தொடரலாம். படிப்பில் அப்படி நீங்கள் தொடர்றதுனால சாதனைகள் புரிய முயற்சி மேற்கொள்ளுங்க. நல்ல நண்பர்கள் மூலம் பல நன்மைகளை பெறுவீங்க. அதனால் நல்ல நண்பர்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெரிதும் வந்து வைத்துக்குங்க. ஸோ இதுதாங்க ஆடி மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப அவங்களும் நடந்து பயன் பெறுவாங்க.
ஸோ அதனால் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.